எதுக்கும் லாயக்கற்றவன் என்கின்ற ஒரு வினாடி உன் மனதிலே எழுந்திருக்கும் என்றால், இதோ இந்த டீச்சர் உனக்கு தருகின்ற ஆகப்பெரிய மருந்தாக இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு போ. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம எல்லாருமே யூனிக் தெரியுமா? என்னிடத்தில் இல்லாத ஏதோ ஒன்று உன்னிடத்தில் இருக்கிறது, உன்னிடத்தில் இல்லாத ஏதோ ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது. இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதே இல்லை. அதான் உண்மை. யாருமே குப்பை கிடையாது. எல்லோருக்கும் வாழ்வதற்காகவும் பிறந்ததற்காகவும் ஒரு காரணம் இருக்கிறது. சமீபத்தில் எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்ததுங்க. நான் இந்த வாட்ஸ்அப்ல எதுக்காக பயன்படுத்துவேன்னா, நிறைய சொற்களை கேட்பேன். அதுல இருந்து சமீபத்தில் ஒரு பையன் சொல்லியிருந்தான், ஆச்சரியமா இருந்தது எனக்கு. டெய்லி காலையில எந்திரிச்சு குளிச்சு விபூதி பூசிக்கிட்டு உள்ளூர் கோயிலுக்கும் வெளியூர் கோயிலுக்கும் 3 வருஷமா அலையோ அலைன்னு அலையிறேன், ஒரு பிரார்த்தனை கூட நிறைவேறல. ஏன்னு இப்பதான் தெரியுது, தமிழ்நாட்டுல இருக்கிற சாமி எல்லாம் டூப்ளிகேட்டா அப்படின்னு நான் பாருங்க. அப்போதான் அந்த சிலை திருட்டு பற்றிய அந்த விஷயம் என் மூளைக்குள் போகிறது. கோயில இருக்கிற சாமி சிலையெல்லாம் திருடி எல்லாம் டூப்ளிகேட்டா வச்சுட்டா என்னுடைய வேண்டுதல் எப்படிடா ஒர்க் அவுட் ஆகும்னு ஒருத்தன் அனுப்புறான். சின்ன பையன், ரொம்ப ஷார்ப்பா எழுதுறானுங்க பசங்க. ஒரு பையன் எழுதியிருந்தான் பாரு. அதனால்தான் டீச்சர் கிட்ட சொன்னேன், உங்க வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு எல்லைக்கு போக போகிறாய், அந்த எல்லைக்கு போவதற்கு ஏதோ ஒன்று தடையாக இருக்கிறது. அந்த தடையை இதோ இந்த சொல் தகர்த்தெறியும் பார். எனக்கு தகர்த்தெறிஞ்சது அந்த சொல் இவ்வளவுதான். அந்த பறவை பறந்து அர்ஜென்டினாவுக்கு போகுது, கலிபோர்னியால இருந்து 8300 கிலோமீட்டர் போயிட்டு குஞ்சு பொரிக்குது, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குது. பிப்ரவரி மாசம் எண்டுல மார்ச் மாசத்துடைய தொடக்கத்துல மறுபடியும் குஞ்சுகளோடு சேர்ந்து திரும்பி கலிபோர்னியா போகுது. 8300 கிலோமீட்டர், மொத்தம் 16,600 கிலோமீட்டர் வச்சுக்க. இது வந்திருந்தது. இந்த பறவையே பறக்கின்ற பொழுது நீங்கள் பறக்க முடியாதா அப்படின்னு கேட்டு அந்த முடிஞ்சிருச்சு. நான் சாதாரணமான ஆள் இல்ல, நான் தோண்டுவேன். ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அதை தோண்டி எடுப்பேன். அது ஏன் அப்படி சொல்லப்பட்டுச்சு? எங்க அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க ஒரு வாட்டி, எப்பவாவது சொன்னாங்க, வெளிநாட்டுக்கு போகும்போது சுல்தானா கடல் ஏதாவது இருந்தா அதுல கால் நினைச்சிரு அப்படிம்பாங்க. நான் ஏன்னு கேட்டேன் எங்க அம்மாட்ட. காயல்பட்டினத்துக்காரங்க படிக்காதவங்க, 8ஆம் கிளாஸ்ல 3ஆம் கிளாஸ் தான் படிச்சாங்க. அந்த அம்மா என்கிட்ட சொன்ன வார்த்தை தெரியுமா? உன் காலில் தொட்ட நீர் உலகமெல்லாம் சுத்தம்ல. என்ன சிந்தனைங்க இது!
எவ்வளவு பெரிய சிந்தனை! சிந்தனை எப்பவுமே பெருசா இருக்கணுங்க. வாழ்க்கை சிறியதுதான், மனிதர்கள் சிறியவர்கள் தான், ஆனால் சிந்தனை மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்ப நான் 3 மணிக்கு உங்களை உட்கார வச்சோம், இங்க கூட்டிட்டு வந்து சேர் போட்டோமா இல்லையா? போட்டோமா? தண்ணி குடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்திருக்கா? தண்ணி இருக்குல்ல, தேவைன்னா தண்ணி கையில வச்சிருப்பீங்க, குடிப்பீங்கல்ல. ராத்திரி ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கு வீட்டுல போய் சாப்பிடுவீங்கல்ல. ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு நம்மளால நிக்க முடியாது. நமக்கு உட்காரத்துக்கு சேர் வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், சாப்பிடறதுக்கு சோறு வேணும்னா 8300 கிலோமீட்டர் அது எப்படி இங்க பறக்குது? எனக்கு எங்க டவுட் வந்ததுன்னா, அது பறந்து போகின்ற வெளி கடல். மத்ததுன்னா மரத்துல உட்கார்ந்துடலாங்க, கடல் எப்படிங்க பறக்கும் பறவை? பைபிள்ல ஒரு வாசகம் வருது, அதோ அந்த பறவையை பாருங்கள், அது விதைப்பதும் இல்லை அறுவடை செய்வதும் இல்லை. குரானிலே பறவைகளை பற்றி ஒரு சொல் வருகிறது. பறவைகள் வானத்தில் பறக்கின்றன, அவை சலவாத்தில் இருக்கின்றன. They are under prayer னு பேசுகிறான் இறைவன். They are doing prayer. When they fly, they pray. நான் யோசிச்சு பார்க்கிறேன், 8300 கிலோமீட்டரும் அப்படியே பறக்க முடியுமா? தோல் வலிக்காதா? அதுக்கு ஓய்வு எடுக்கணும் இல்லையா? என்னடா பண்ணுதுன்னு கூகுள் பண்ணி பார்த்தா அந்த பறவையின் பெயர் பார்ஓன் ஸ்வாலோ. நீ வேணா போய் தேடி பாரு, அது என்ன பண்ணுது தெரியுமா? பறக்கும் போதே மரத்திலிருந்து, எந்த மரத்துல அது வந்து குஞ்சு பொரிச்சுதோ அந்த மரத்திலிருந்து சின்ன குச்சி இருக்குல்ல, அதை உடைச்சி வாயில பிடிச்சுக்குதான் எல்லா பறவையும். தாய் பறவை முன்னால பறக்கும் போது அது ஒரு இண்டிகேஷனை கொடுக்குமா, மீன் வாடை வருதுன்னு. மீன் வாடை வருதுன்னு உடனே எல்லாம் என்ன பண்ணுவாங்களா, எல்லா பறவையும் அந்த குச்சியை கீழே போட்டு அது மேல உட்காந்துருவாங்களாம். குச்சினா மிதக்கும்ல, அது மேல உட்காந்துருவாங்க. உட்கார்ந்து அங்க துள்ளி வருகின்ற மீனை வேட்டையாடும். சாப்பிட்டுட்டு மறுபடியும் பறந்து குச்சி எடுத்துட்டு பறந்து போகுமா. நான் யோசிச்சு பாக்குறேன், ஒரு சின்ன பறவை ஒரே ஒரு இத்துணூண்டு குச்சியை நம்பி 8300 கிலோமீட்டர் பறக்க முடியும் என்றால், மனிதர்களாகிய நாம் நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிறிய திறமையையோ தன்னம்பிக்கையோ வைத்துக் கொண்டு முன்னேறிவிட முடியாதா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாட்டு. ஆனா என் தாய் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாட்டு. சின்ன வயசுல ரொம்ப வறுமை சார், சொல்றதுக்கு எனக்கு வெட்கம் இல்லை. யாராவது ஏதாவது பொருள் வச்சிருந்தா ஆசையா இருக்கும்.
யாராவது ஏதாவது நல்லா சாப்பிட்டாங்கன்னா ஆசையா இருக்கும், அது நமக்கு இருந்தா எப்படி இருக்கும்னு யோசனையா இருக்கும். எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, உன் வயதில் தான் சொன்னார்கள், உன்னை விட சிறிய வயதில் சொன்னார்கள். திருடாதே பாப்பா, திருடாதே. அடுத்த வார்த்தை தாங்க சூப்பர். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. திறமை இருக்கு, வறுமைக்கு பயப்படாத, திறமை இருக்குல்ல வந்துருவ. அடுத்த பாட்டு பாருங்களேன். உன்னுடைய தாயோ, பாய்ஸ்க்கு சொல்ற முக்கியமா, கேர்ள்ஸ்க்கு, அடாலசன்ஸ் கேர்ள்ஸ்க்கும் சொல்றேன், வாழ்க்கையில ஏதேனும் ஒரு சிரமம் உன்னை வந்து சேர்ந்திருக்கிறதா? உன்னுடைய சிரமங்களை சொல்லுவதற்கு காதுகள் இல்லையா? கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லையா? எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் வெறும் அறிவுரையாவே கேட்டுட்டு இருக்கா? உனக்கு வெறுப்பா இருக்கா? இந்த ஒரு பாட்டை நான் சொல்றேன், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து, சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ, அவ்வளவுதான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாட்டு இதுவும். யோசித்து பார்க்கிறேன், எவ்வளவு அற்புதமான பாடல்கள் இருந்தன ஒரு காலகட்டத்துல. இன்னைக்கு எங்க இருக்கு பாடல்கள்? குழந்தைகள் ரசிக்கக்கூடிய பாடல்களில் எங்கே இருக்கிறது? ஒரசாதேன்னு ஒரு பாட்டு ஓன்னு கத்துறோம், என்ன இருக்கு அதுல? அற்புதமான பாடல் வரிகள் எல்லாம். என் பையன் என்கிட்ட ஒரு நாள் கேட்டான், அம்மா உன் டேட் ஆஃப் பர்த் என்கிட்ட சொல்லுமான்னு. கூர்ந்து கவனிங்க இத, ஏன்டா அப்படி கேக்குறேன்னு கேட்டேன். ஏமா 1945ல அந்த பாட்டெல்லாம் ரசிக்கிற? என் பையன் என்கிட்ட கேட்டதுங்க. என் பையனுக்கு நான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் 1945ல வந்த பாடல்கள் என்னால் ரசிக்க முடியுங்க, என் வயதில் இருக்கக்கூடியவர்களால் அதை ரசிக்க முடியாது. என்னால் சுரையாவை ரசிக்க முடியும், என்னால் சைகலை ரசிக்க முடியும், என்னால் நூர்ஜஹானை ரசிக்க முடியும், என்னால் நௌஷதை ரசிக்க முடியும். ஏன் தெரியுமா? என் தந்தை அதற்கு ரசிகராக இருந்தால் என் தந்தையின் ரசனையை நான் உள்வாங்கிக் கொண்டேன், என்னால் அந்த ரசனைக்குள் நின்றுவிட முடிகிறது. நான் என் ரசனையை என் குழந்தைக்கு கடத்துவதிலிருந்து நான் தவறு செய்துவிட்டால் என் குழந்தை இந்த சூழ்நிலை சிக்கலில் அழிந்து நாசமாகிவிடும். உங்கள் ரசனையை உங்கள் குழந்தைகளுக்கு கடத்துங்கள். பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை இது. குழந்தைகளே, ரசனையில் கவனமாக இருங்கள். உங்கள் நேரத்தை யாரேனும் களவாடுகிறார்களா, அதிலே நீங்கள் கவனமாக இருங்கள். ஏன் தெரியுமா? நாம் பல நேரங்களில் கவனமற்று இருப்பதனால் தான் விபத்துகள் நேரிடுகின்றன. இதோ மிக முக்கியமான ஒரு அம்பு, சொல்லம்பு செலுத்திடுறேன்.
மனம் நிறைய பிரார்த்தனை இருக்கிறது குழந்தைகளே. புர்ஹா அணிந்து கொண்டு இத்தனை பெண்கள் கல்வி என்கின்ற ஆயுதத்தை எடுப்பதற்காக உங்கள் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆகப்பெரிய நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு இந்த மேடையில் முன்னால் வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள். இது சாதாரணமாக கிடைத்த வாய்ப்பு இல்லை. உன் பாட்டிக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, உன் தாய்க்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. சமூகம் உன் மீது இந்த வாய்ப்பை தந்திருக்கிறது என்றால் அது உன்னை மிக ஆழமாக நம்புகிறது என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். அவர்களுடைய நம்பிக்கையை கையில் எடுத்துக்கொள்வதற்காக இந்த மிக முக்கியமான இந்த சொல்லம்ப தரேன். அடாலசன்ட்ல இருக்கக்கூடிய பாய்ஸ், 15, 16, 17 வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், உங்களுக்கு ஒரு சகோதரியாக, ஒரு தாயாக, ஒரு ஆசிரியையாக நான் சொல்லுகின்ற மிகப்பெரிய ஆழமான விஷயமாக நீ எடுத்துக்கோ. சிந்திக்க தெரிந்தவன் நீ, நான் சொல்லுவது உனக்கு புரிகிறது. ஆழமாக தியானத்தோடு இந்த வார்த்தையை உள்வாங்க. மரங்களிலேயே உயர்ந்த மரம் எது? மரங்களிலேயே உயர்ந்த மரம் ஆலமரம் பெரிய மரம். உயர்ந்த மரம் உயர்ந்தது என்றால் அளவில் அல்ல, தன்னுடைய தகைமையில் உயர்ந்தது. மரங்களிலேயே உயர்ந்த மரம் சந்தன மரம். சந்தன மரம் மிக உயர்ந்தது. ஏன் தெரியுமா? நான் உள்ள வரும் பொழுதும் சந்தனத்தை தான் கொடுத்தாங்க. சாமிக்கு சந்தனத்தை தான் கொடுக்கறீங்க, கல்யாண பொண்ணுக்கு சந்தனத்தை தான் கொடுக்கறீங்க. சந்தனம் தான் மிக முக்கியமான உயர்வுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பொருள். பெரிய கட்டைய தேய்ச்சா என்ன வருமோ, சின்ன பிசுறு தேய்ச்சாலும் அதான் வரும். அதுக்கு பேர் தான் உயர்வு. வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு இல்ல. யானை மாதிரி காட்டுற பல்லு வேற, சாப்பிடுற பல்லு இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். அந்த சந்தன மரத்தை பத்தி ஒண்ணு கேட்டேன் பிள்ளைகளை. உங்களை கேட்கிறேன், நான் பெண் குழந்தைகளை கேட்கிறேன். நீங்க ஹிஜாப் அணிந்திருக்கிறீர்கள், உடலை மறைத்திருக்கிறீர்கள், ஏன்? ஏன்? அது உயர்ந்தது. மற்றவர்களால் தவறாக வசீகரிக்கப்படக்கூடாது என்பதற்காக மறைத்து வைத்திருக்கிறீர்கள். உயர்ந்தவை எப்பொழுதும் அடுத்தவர்களால் தீமைகளால் வசீகரிக்கப்படும். தீமைகள் மட்டும்தான் தீமையால் வசீகரிக்கப்படாது, நன்மையும் தீமைகளால் வசீகரிக்கப்படும். ஆபத்து வர்றதே நன்மை நிறைய இருந்தாதாங்க ஆபத்தே வருது. தீயவர்களுக்கு எங்கே ஆபத்து வருது? நன்மையால் நிறைந்திருக்கின்ற பொழுதுதான் ஆபத்து வருது. ஆனாலும் அந்த நன்மை தான் ஜெயிக்கும்.
இதை ஏன் தெரியுமா சொல்றேன்? சந்தன மரம் இருக்குல்லப்பா, அது ரொம்ப வாசமானதா, ரொம்ப உயர்ந்ததா? அந்த உயர்ந்த வாசமான விஷயத்தை தேடி மனிதர்கள் மட்டும்தான் போகிறார்கள் என்று இல்லை, விஷப்பாம்புகளும் போகும். எல்லா சந்தன மரமும் விஷப்பாம்புகளால் சூழப்பட்டிருக்கும். ஆனாலும் நான் இங்க நிறுத்துறேன், சிந்தனைக்காக நிறுத்தி சொல்றேன். உயர்ந்த மரமாகிய சந்தன மரம் விஷப்பாம்புகளால் சூழப்பட்டிருந்தாலும் தன் பிசிறு வரைக்கும் அது கெட்டு போவதில்லை. ஏனென்றால் தன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய தீமைகளால் அது பாதிப்படைவதில்லை. அதனால் தான் அது உயர்ந்த நிலையில் இருக்கிறது. குழந்தைகளே, உங்களை தேடி தீமை வரலாம், வரும். அது எப்படி வராம போகும்? வரும். எவ்வளவு தீமை வந்தாலும் அந்த தீமையால் நான் பாதிக்கப்பட மாட்டேன் என்று நீ உயர்ந்து நின்றால் நீயும் சந்தன மரமாகத்தான் இருப்பாய் என்று சொல்லுவதற்காகத்தான் குழந்தைகளே இதை நான் சொல்லுகிறேன். வாழ்க்கையில் உயர்ந்து வருவது என்பது எவ்வளவு பெரிய பயணம் தெரியுமா? சாதாரணமாக வாய்த்து விடுமா வெற்றி? சாதாரணமாக கிடைத்து விடுமா? ஏன் தாஹா அவர்களுக்கும் நம்முடைய தாவூத் அவர்களுக்கும் தீமைகளே நேர்ந்திருக்காதா? கெட்ட விஷயங்கள் பக்கத்துல வந்து வசீகரிக்கப்பட்டிருக்க மாட்டார்களா? இருந்தாலும் அந்த தீமையால் தான் பாதிப்படைய மாட்டோம் என்கின்ற அந்த செல்ஃப் டிசிப்ளின் இருக்கக்கூடியவர்கள் தான் முன்னால் இருக்கின்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இல்லை என்றால் அவர்கள் பலியாகி போகிறார்கள். நான் யோசிச்சு பார்க்கிறேங்க, பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எட்ட வேண்டிய உயரத்தை எட்டாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய சுயத்திலே நமக்கு இருக்க வேண்டிய ஒன்று இல்லாமல் இருப்பது. அதுக்கு பேரு லீடர்ஷிப் குவாலிட்டி. நான் இதை சொல்லி நிறைவு செய்யறேன். மிக முக்கியமான ஒரு குவாலிட்டிங்க. பல நேரங்களில் இது நம்ம கிட்ட இல்ல. ஒரு சிங்க கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கயேன், ஒரு கழுத தலைமை, ஒரு கழுத கூட்டம் இருக்கு, சிங்க தலைமை, ரெண்டும் போர்ல மோதுது, எது ஜெயிக்கும்? திரும்ப சொல்றேன், ஒரு பெரிய சிங்க கூட்டம், கழுத லீடு. ஒரு பெரிய கழுத கூட்டம், சிங்கம் லீடு, எது ஜெயிக்கும்? கழுதைகள் கூட்டம் தான் ஜெயிக்கும். ஏன் தெரியுமா? சிங்க கூட்டத்திற்கு கழுதை தலைமையாக இருந்தால் சிங்க கூட்டங்களால் ஜெயிக்க முடியாது. கழுதை கூட்டத்திற்கு சிங்கம் வந்து சேர்ந்தால் கழுதைகள் கூட சிங்கத்தை ஜெயித்து விடும் என்பதுதான் நம்முடைய அறிவியல்.
அறிவியலா தான். என்ன கேட்டா +1 +2 படிக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் லீடர்ஸ். 9th 10th படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் leaders. Just develop the leadership quality. உள்ளுக்குள்ள ஒரு பொறுப்பு வரட்டும். லீடர்ஷிப்ங்கிறது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. நான் உங்க மேடம் இருக்காங்களே, மேரி மேடம், எங்க தெரியுமா அவங்கள ரொம்ப நான் வந்து ஃபேசினேட் பண்ணேன். ஒரு வேலை நடந்தது இந்த மேடையில. ஒரு குழந்தை தீச்சட்டி எடுத்துச்சு தெரியுமா, இடுப்பு வளையத்தை விட்டுருச்சு. நான் இங்க டிக்ளேர் பண்றேன் அதை. அந்த குழந்தையோ அந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸோ இருந்தா வீட்டுக்கு போய் உங்க குழந்தைக்கு ஒரு பாராட்டையோ ஒரு அன்பான அரவணைப்பையோ கொடுங்க. ஏன் தெரியுமா? அந்த குழந்தை கடைசி வரைக்கும் she didn't give up. அவ நின்னாங்க. அவ அதை நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேங்க. அவ நின்னதை நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேன்.